சமுதாயத்தை மாற்றக்கூடியவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்குள் வந்தார். மாற்றத்தை ஏற்படுத்தும்படியாக ஒருவர் இந்த உலகத்தில் இருப்பாரானால் அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு யாரும் இல்லை. வேறு யாராலையும் மாற்றத்தை கொண்டு வரவே முடியாது. ஐயா, அழகா வீடு கட்டலாம். ஒருவேளை நம்ம நினைக்கலாம், இந்த வீட்டில் நான் முந்தி இப்படி கட்டிட்டேன், ஆனால் இன்றைக்கு வேறு விதமாக கட்டினா நல்லா இருக்குமே, அதை இடித்து வேறு விதமாக நம்ம கட்டலாம். ஆனால் உன் வாழ்க்கையை மாற்றணும்னா அது இயேசு கிறிஸ்து மட்டும்தான். உன் சமுதாயத்தில் நீ நல்லவனா வாழணும்னா இயேசு கிறிஸ்து மட்டும்தான் அதை செய்ய முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நினைப்பாரானால் இந்த உலகத்தில் நீ பெரிய காரியத்தை நீ சாதிக்க முடியும். இயேசுவானவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. அதனால்தான் இயேசுவானவர் இந்த உலகத்தில் அவர் பிறக்கும் பொழுது கொஞ்சம் வித்தியாசமா பிறந்தார் பாருங்க. நீங்களும் நானும் பிறந்தது போல அவர் பிறக்கவே இல்லை. ஐயா, ஒரு கணவனும் மனைவியும் இச்சைக்குட்பட்டு குழந்தை பிறக்கும். என் தாயின் தகப்பனும் இச்சைக்குட்பட்டு நான் பிறந்தேன், அல்லது உறவு கொண்டு நான் பிறந்தேன். இது சமுதாய நிலை, இது உலக பிரகாரமான காரியம். ஆனால் இயேசுவானவர் அப்படி பிறக்கவே இல்லைங்க. அவர் பிறந்தது வித்தியாசமானது, அவருடைய பிறப்பே வித்தியாசமானது. யோசேப்பும் மரியாளும் உறவு கொண்டபடியினாலே இயேசுவானவர் பிறக்கவே இல்லை. பரிசுத்த ஆவியினாலே இயேசுவானவர் மரியாளின் வயிற்றிலே ஒரு உயிராய் பிறந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஆம், என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவருடைய பிறப்பே வித்தியாசமானது. இயேசு கிறிஸ்துவே வித்தியாசமாக இந்த உலகத்திலே பிறந்திருந்த சமயத்திலே நாமும் வித்தியாசமானவர்களா, அந்த இயேசுக்குரிய நல்ல காரியத்தை செய்யக்கூடியவர்களா நாம் இருக்க வேண்டும். அதற்காக தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். என் அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கும் அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட எல்லாவற்றையும் செயல்பட வேண்டும் என்று விரும்புகின்ற ஆண்டவராய் இருக்கின்றார். ஆம், அந்த இயேசு கிறிஸ்துவை போல இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று சொல்லிதான் இயேசுவானவர் இந்த உலகத்திற்கு வந்தார். காரணம் என்ன? வேதம் சொல்லுகின்றது, அவர் நமக்காக இந்த உலகத்திற்கு வந்தார். அவர் நமக்காக இந்த உலகத்திலே வந்து நமக்காக சிலுவையிலே பாடுபட்டு நமக்காக ரத்தம் சிந்தி நமக்காக மரித்து மீண்டும் உயிரோடு கூட எழுந்து இன்றைக்கு நமக்குள்ளே வாசம் செய்கின்ற ஒரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாக அவர் இருக்கின்றார். உன் வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகின்றார். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில ஒருவேளை கண்ணீரோடு கூட நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம், பிரச்சனையோடு கூட நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம், வேதனையோடு கூட நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம், கவலையோடு கூட நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம், அநேக கடன் தொல்லைகளினாலே ஒருவேளை கட்டப்பட்டவளா நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு அப்படிப்பட்ட உங்களை பார்த்து ஒரு மாற்றத்தை நான் உண்டாக்குவேன், அதற்காக தான் இந்த உலகத்திற்கு நான் வந்தேன். ஒரு மாற்றத்தை நான் உண்டாக்கி உங்கள் வாழ்விலே ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவேன்.